கனடாவில் பணியாற்றுவோருக்கு மகிழ்ச்சி தகவல். சம்பளத்தில் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பு. கனடாவில் 4 மாகாணங்களில் குறைந்தபட்ச ஊதியம் அதிகரிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த 1ஆம் திகதி முதல் Ontario, Manitoba, Saskatchewan, Prince Edward Island ஆகிய மாகாணங்களில் குறைந்தபட்ச ஊதியம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஒன்டாரியோவில் ஒரு மணி நேரத்திற்கு ஊதியம் 65 சதத்தினால் அதிகரித்து 17.20 உள்ளது. சஸ்காட்சுவனில் குறைந்தபட்ச ஊதியம் $1 அதிகரித்து 15 அதிகரித்துள்ளது. மனிடோபாவில் ஊதியம் 50 சதத்தினால் அதிகரித்து 15.80 டாலராக உள்ளது. பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்டில் 60 சதத்தினால் அதிகரித்து குறைந்தபட்ச ஊதியம் $16 பதிவாகியுள்ளது. கூட்டாட்சி அரசாங்கம் அறிவித்த குறைந்தபட்ச ஊதிய உயர்வினால் தனியார் துறையில் சுமார் 30,000 ஊழியர்கள் பயனடைய முடியும். இந்த அதிகரிப்பின் மூலம் ஒரு மணி நேரத்திற்கு $17.30 வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.